கோவிந்த நாம் என சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தனில் பெருமாளையோ.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும் பெருமாளையும் நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே.
திருமலை படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே. செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே.
செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
துணையாவதவள் சங்கு சக்ராயுதம்
துணையானவள் சங்கு சக்ராயதா
தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம்.
திருவேங்கடோ நாராயணாமோ நாராயணோ.
நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
என்னை போன்றே.
நாராயண
ஹலோ ஹலோ ஹலோ. நாராயண நமக.
ஓம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயண நமக.
ஹரி ஓம் நமோ நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயண நமக.
தொட்டு பேசக்கூடாது.
ஏன்ட்ட இந்த மிரட்டி பேசக்கூடாது.
மிரட்டி பேசுவதற்கு நீங்க ஆளே கிடையாது.
என்னைய மாதிரி போலி சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இந்த தமராக்கில பாமர மக்களை ஏமாத்த வந்திருக்கியா?
போலி வேஷமா?
ஆமா, தமிழ்நாட்டில் பூரா போலி வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க.
உங்களை போலவா? இப்ப இந்த இடத்துல யார் போலின்றீங்க?
யாரு? நான் உண்மை பொய் யாரு சொன்னா?
நீ யாரு சொல்றீங்க நீங்க? உண்மை எது பொய் உங்களுக்கு ஆதாரம் தெரியுமா?
தங்கத்தை உரசி பார்த்தா அதோட தரம் தெரியும்.
அப்ப நீங்க உரச வந்திருக்கீங்களா?
பாப்பா உரசி பாப்பா
இந்த இடத்துல யாரு தங்கம் இல்ல யாரு பொய், யார் உண்மையை தெரியப்படுத்தணும்.
தெரியும்ல.
நான் பார்த்து என்னை பார்த்து நீங்க பொய்ன்றீங்களே,
நான் இப்ப நான் பாட தெரியாம பாடுறேனா, இல்ல பேச தெரியாம பேசுறேனா, இல்ல உன் பாட்டுக்கு நாம் சொல்லியா சரியா பாடாம போறேனா?
அப்ப நான் பேச தெரியாம பேசுறேனா? இல்ல சரி, என்ன பாட போறீங்க நீங்க?
நீங்க என்ன பாட போறீங்களோ பாடுவேன்.
என்ன பாட்டு பாட பாடுவீங்க?
நீர் என்ன பேசினாலும் பேசுவேன்.
அப்படியா?
பேச
பேச்சு பேச்சு என பெருமனை வந்தாக்க கிச்சு கிச்சுன்னு கத்துமாம் கிளி. சொன்னது சொல்லுமா கிளி போல போல இருக்கக்கூடாது.
வண்டு மைத்தன் மந்த கூண்ட மத வண்டார வள்ளி கண்டை கொடுத்த கண்ணால் கிளிமொழி வாகி நூறார் கண்டோ சக்கரை கனியோட அந்த பாகோ அண்டமா முனிவர் கல்லாம் அமிர்தம் என்று அளிக்காமல் இருக்க பேச்சு.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தையையும் கொடையும் பிறவி உன் பிறவி கொடுத்து மாத்த முடியுமா?
குக்களை பிடித்து கூண்டி நாவில் அடைத்து மைத்து மிக்கதர் மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தால் மக்குணம் பெரிதாகுமோ, அதனிடம் பிணுகு உண்டாகுமோ? குக்களே குக்களா குளந்தண்ணில் பெரிதாகும் என்று பேச்சு பேச்சுடி.
யாருக்கிட்ட?
செங்கவன் தாமரைக்கு தந்ததா இரவி தண்ணீர், அங்கதை கொய்து விட்டால் அருகச் சுதங்கொள்ளும், துங்கவன் கரையில் போட்டால் சூரியனும் காய்ந்து கொள்வான், தங்களின் நிலைமை கெட்டால் தேங்கி தவிப்பேரே என்றானே.
வானர மனிதனில் நனைந்த தூக்க நான் ஒரு நேரம் சொல்லால் தாண்டி வைத்திலும் ஞானமும் கல்விக்கு நமின்ற நூல்களும் ஈனர் குறைத்தான் இடராகும் பேச்சு.
அருமைதானத்திலே கரபத்தியிலே மனபுத்தியிலே நடுமத்தியிலே நெட்டிலே சதாசிவன் என்று சொல்லி இடமை எண்ணி பாரடி வாழைப்பண்ணானே. அப்படி சிவனை சிக்கனை பிடித்து பாடியா.
நாய்வாளை அளவெடுத்து பெருக்கி திட்டி நச்சமை எழுத எழுத்தாணி ஆகுமா? பேய்வாழும் சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தாலும் வாசஞ்சபர்க்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாசாக சண்டிரம் சாண்டிரம் முழுத்த குணம் தவற மாட்டான். ஈவாறு ஈயப்பட்டால் இவன் ஈய மாட்டான். ஏழு பிறப்பு ஈனத்துவம் படுத்த பிறப்பான் பேச்சு.
அந்த ஏழுக்குத்தானே சொன்னான், சந்திரன் இல்லாத வானம், தாமரை இல்லாத வைகை, மந்திரி இல்லாத வேந்தன், மதகரி இல்லாத சேனை, சுந்தர பழவி இல்லாத தொல்சபை, தந்திகள் இல்லாத வீணை, தனமில்லாத மங்கை உலகம் ஏழுக்கு சிறப்பு.
சாகரன் சாகரன் சொன்னவளே ஒரு வடி சாம சொத்த தின்னவளே என் கூட சாகரன் சொன்னவளே என் கோமணத்தை வந்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளே பேச்சு.
ஓடி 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 விற்களது சோதியை நாடி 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 நாட்கள் கழிந்து போய் வாடி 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 வாண்டு போட மாந்தர்கள் கோடி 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 எண்ணிலிருந்து கோடி என்பார்களே. அப்படி சிவனை பத்தி பாடுங்கய்யா.
எருவாக்கி இரண்டு விரல் மேல இருக்கும் கருவாக்க கண்கலங்கப்பட்டார் திருவாரூர் தேரோடு மீது இலை செத்து கிடக்கிறான இந்த நீரோடு தாரே நல்ல பேச்சு.
செத்தவனுக்கும் பாடனானை விக்கா புக்கா வித்தா விப்போய் விட்டார் நட்டா சுட்டூர் முக்கார் இக்கா எத்தை செய்ப்பார் ஒற்றை இட்டேடிப்பி வைப்பீர் நிற்பீர் அக்காடப்பி தொக்கடச்சில் அப்பாடத்தை வெக்கடப்பு நெக்கடத்தனை நெய்தானத்தனத்தை அடுத்தி என்று சுடுகாட்டை கூட எம்பெருமான் ஈச சிதம்பரத்திலே ஆடிவிட்டானே. அந்த ஆட்டத்துக்கு இணையாக விபூதியை பூசிக்கொண்டு ஆடுறானே சில்லைகளே. அப்படி பேணுங்க ஆடுங்க.
சாகரன் சாகரன் சொன்னவளே ஒரு சாம சொத்தை தின்னவளே என் கூட சாகரன் சொன்னவளே என் கோமணத்தை ஒத்துக்கிட்டு நடுத்தரவள் நான் விட கேவலம் இருக்கேன்.
ஏய் பேசுறத பேசாதியா, பேசுறத பேசாத, பேசுறத பேசாதடா, பேசுறத பேசாதடா.
நீ பேசுனே நான் பேசாதுங்க.
துந்தியிலே நடு பந்தியிலே திரு சிந்தைகளை உந்தியதோடு விஷ்ணுதான் இருப்பார். இப்போ உலகின் உண்மையை பாரடி வளைப்பன அப்படி பெருமாளை பாடிய
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு உன் வேதனை தான் அடைந்தாண்டுக்க பேசு.
ஆழத்திலே இந்த காலத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் யான் இருந்து வாசி பிடிக்கின்றான் பிண்ட பிடிக்கான் விட்டது அதுதானே பிரம்மனுடைய கணக்கு.
தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாரம் மாறாதான் நாவினால் சுத்தமடைந்துக்கா பேச்சு.
என் நன்றி கொண்டார்க்கு உய்வில்லா உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகர்க்கின்றானே.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிமகன் முதட்டிய உலகண்டுக்கான பேச்சு.
கற்றதனால் ஆய பயன் உங்கள் வாழறிவன் நற்றா தொழாரணி நானே.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலையின்றுக்கான பேச்சு.
கேடில் வெளிச்செல்வும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்பாரே.
எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கின்றுக்கான பேச்சு.
இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்கவரது எட்டு என்றானே.
எப்பொருள் யார் யார் வைக்க பின்னும் அப்பொருளும் ஐப்பொருள் காண்பதறிவுக்கான பேச்சு.
கொத்தடை தோறும் மலர்க்கடி மாந்தருக்கு கட்டை தோறும் அறிவு என்றானே.
துப்பாக்கு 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 தூவு மலைன்றுக்கான பேச்சு.
இது உதடு உதடு ஒட்டிய குரல் உதடு உதடு ஒட்டாத குரலுக்கு யாதனின் யாதனின் நீங்க யா நோதல் அதனில் அதனில் இளன் என்று சொன்னானே. பாடுங்க.
உனக்கு என்ன பிரச்சனை?
பேசுறியா?
உனக்கு என்ன பிரச்சனை?
குரலை பத்தி பேசுவீங்கல்ல, கவி பத்தி பேசுவீங்கல்ல, எத்தனை கவி பேசணும், என்ன பேசணும்?
நான் சொல்ற கேளியா? இங்க பாரு, உன் சோத்துக்கு வந்தானா?
சரி உங்களுடைய பேசுறதுக்கு முத்தைத்தர பத்தித்தர அத்திக்கர சத்தி சரவணை முத்திக்கொரு வித்துக்கொரு ஞாபகம் முக்கற்பர மறுத்து சுருதியில் முப்பட்டுகிற பித்திருவர முப்பத்தோருக்கு தவறு வடிவேனே.
இல்ல உன் சொத்துல பங்குக்க கட்டனா? இல்ல நீ வாங்குற சம்பளத்துல ஏதாவது பாதி பாதி கட்டனா? இல்ல உன் குடியை கெடுத்தனா?
பத்து தலை கருதுரு ஒற்றைக்கிற வட்டம் வட்டப்பர் வட்டத்திற்காக பத்தரிக்கிற தத்தை கடமையை பச்சைத்திரு பச்சைத்திரு பச்சத்தொரு வசித்தொருவானே.
நான் சொல்ற கேளு, பேச்ச விடு, நல்லா தெரியாது, மரியாதை கெட்டு போயிரு. சத்தியமா சொல்றேன், உன்னோட நான் செத்தாலும் இனிமே நான் வரவே மாட்டேன்.
தித்தித்தை ஒத்தை பருவ நித்தப்பது வைத்த பருவ திக்கொக்கல் அடிக்க கணக்கு கொடுக்கிறகான திக்கப்பொறி எட்டப்பெரு தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திரப்பொறி கரைகள் போலது கொத்துப்பறை கொட்ட கலந்து குக்கு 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 சுத்து படைகிற முக்குப்படி பொதுகுகை பற்பற்று கற்பற்று வெட்டிப்படை.
உனக்கு என்ன பிரச்சனை? நான் சொல்றேன் கேளியா, நீ பேச்ச விட போறியா இல்லையா? ஆத்தாடி ஆத்தா, என் கிரக மசுராடா, இனிமே உன்னோட நான் செத்தாலும் வரமாட்டேன். செத்தே வரும் பாத்துக்க, உன் பேரை சொல்லி செத்து வரும் பாத்துக்க. உனக்கு என்ன பிரச்சனை? படிச்சு விட்டுக்கிட்டு இருக்க. அவன் பனிக்கு பூரா சுருங்கி போய் கவட்டுக்குள்ள கையை கொடுத்துக்கிட்டு கிடக்குறேன். என்னைய விட்டு ஊமா குத்தா குத்துறேன். எனக்கு நான் மயிரா தெரியும், என்னைய போய் பேசுறேன் ஓசுறேன்ற.
யாரு பெய்யு யார் மெய்யு
நான் நாரதர் வேஷம் போடுறேன்னு சொன்னா நான் ஓட்ட சொல்றேன்,
யார் அப்புறம் எங்க யார்
பாலச்சந்திரனை போடு சூப்பரா இருக்கா அப்படின்ட்டு பொழந்துக்கிட்டு போய் படுத்துட்டாரு. உனக்கு இல்லையா?
அடுத்தவன் சொன்னா உனக்கு எங்கடா வச்சாக்கற?
அடுத்து சொல்றதுனாலதான் கேட்டு உனக்கு சடாம கடை வேணும்னா நான் தந்துடுறேன்.
அப்ப உன் புத்தி எங்க போச்சு உனக்கு? எதுக்கு
இல்லை இதை மேல மேல வேற சுத்திக்க, இல்ல கட்ட கிட்ட வேணும்னா சொல்லு. யாருக்காவது இந்த 4 பேர்ல.
கட்டையோட எங்கடா கையை காட்டுற நீ? நாரதர் நாரதர் உண்மையான நாரதர் நீங்க.
ஆமா உண்மையான நாரதர். நான் வாட்டுக்கு பேசாமட்டு நீ வாட்டுக்கு பாடிட்ட நெட்டா. நான் வாட்டுக்கு போயிருப்பல பேசாம.
இவர் கவி பேசுவாராம், இவர் குரல் பேசுவாராம்.
எனக்கு கவி தெரியும்னு ஒண்ணு சொன்னா எனக்கு தெரிஞ்சதே 10 கவிதை தெரியும்.
இவர் விட்டு விட்டு ஆட்டு மாறிட்டான எதுல விட்டு ஆட்டுனாங்க?
விட்டு விட்டு ஆட்டு அது விடுறவன் விட தெரிஞ்சவன் முயற்சி பண்றவன் விடுறேன், விட முடியாதவன் முட்டி செத்து போய் படுத்து கிடக்குறேன். தலையில ஓட்ட கிடத்தேன்.
நீ யார் முதல்ல?
அக்கா மக்களை என்னமோ என்னமோ கனவு கண்டா வெளியில சொல்லக்கூடாதுன்னு பாங்க.
நீ யார் முதல்ல கேட்கிறேன். வேணாம், அதை செஞ்சிடாத.
இருக்கட்டும்,
செய்ய வேணாம், அதை சொல்லவும் வேணாம். கணா கண்டா வெளியே சொல்லக்கூடாது.
ஆமா
அந்த கணா நீங்க பாக்குறீங்களப்ப அடிக்கடி என்ன இருக்கட்டும்?
இருக்கட்டும், பேச்சு இதோட இருக்கட்டும்.
அப்ப பேச்ச விட்டா போக சொல்றீங்களா?
நான் உறிஞ்சவனும் இந்த அக்கா திக்கு திக்குன்னு விரட்டு இப்பதான் சைஸா வருது.
எதை உறிஞ்சு விட்டீங்க நீங்க?
எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு என்ன என்ன இருக்கு, மசுரா இருக்கு.
சரி, போனது போகட்டும். இப்பயாவது சொல்லுங்க, நீங்க யாரு?
வீரத்தேவை, வீரத்தேவை, வேற அக்கல வீரத்தேவை.
எது வேற அத்தவனா அப்படின்னா
என் பேரு
உங்க பேரை கட்டுறேன் நான்.
இல்லை.
நான் என்ன கேட்டேன் அதுக்கு பதில் சொல்லியா?
யார் நீங்க? எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் பிள்ளை,
வேற நீ அடுத்த வீட்டுக்காரன் கடை பிறந்த அப்படின்னு கேட்டதை இல்லைங்க, நான் எங்கள் அப்பனுக்கு ஆத்தாவுக்கு தாங்க பிறந்தேன்னு சொல்லணும். நான் அதை கேட்கலையா? நீங்க யாரு?
என் பொண்டாட்டிக்கு புரிச்ச
டேய், அப்புறம் உன் வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் பிடிச்ச உன் பொண்டாட்டிக்கு அப்படி தானே என்ன சொல்லலைங்க, நான் தாங்க பிடிச்சேன்னு. நான் அதை கேட்கலையா? நீ யாருயா?
மனுஷன்.
டேய், நீ நான் மாடாடா அப்படின்னு கேட்டாதே நான் மனுஷன்னு சொல்லணும்.
இல்லை.
நான் அதை கேட்கல, இன்னும் மரியாதை கேட்கிறேன். தாங்கள் யார்?
ஆம்பளை.
டேய், நீ என்ன பொம்பளையாடா அப்படி கேட்டனா?
இல்ல
நீ என்ன நீ அப்படி கேட்கலையா? நீ யாருன்றது சொல்லியா விளக்கத்தை?
தெரியலையா?
அது சொல்லியா?
தெரியல, தெரியல.
நல்லா சொல்லியா? அதாயா பதிலு, அதான்டா பதிலு.
இதேன் பதிலா?
ஆமா
இதை கேட்டிருந்தா முதலே சொல்லி தொலைச்சிருப்பாயா?
சரி, அந்த சொல்லி தொலைன்னு சொன்னில, தொலைஞ்சிருப்பேன். அது எந்த தொலை? சின்ன தொலையா பெரிய தொலையா?
அதை ஜெயப்பிரியாட்ட கேட்டா தான் தெரியும்.
டேய், உன்கிட்ட கேட்ட நீ சொல்லியா? என்ன இப்படி கை? உன் கை சட்டை சரியில்லை. கை பதனம் வாய் பதனம். நான் பேசுற சரியா பேசியா?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, உங்க பேரு?
இருக்கட்டும். யார் பேரு
நாரதர் மகாமுனிவரா?
அப்படி நான் சொன்னேனா?
இல்லை, பார்த்தா தெரியும்.
அதை எப்படி நீயா சொல்லிக்கிற?
இல்லை, நாயா சொல்லலை,
நீ தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் போலியா நீ உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கள?
உங்களை இன்னைக்கு தான் நேரம் பார்க்குறேன்.
ஏன் மற்ற நாள்லாம் ஓவியத்தில் பார்த்துருப்பீங்க, இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்க.
முன்னால் பார்த்துருக்கேன். ஆமாம், தலையில். ஆமாம், போதையில் கட்டியிருப்பாங்க போல.
தலைகீழ தூங்குறோமா?
ரொம்ப நன்றி.
சரி இருக்கட்டும், வாழ்க பல்லாண்டு. அப்பா யாரு?
எங்கள் அம்மாவுக்கு புருஷன்,
சரி, உங்க அம்மா யாரு?
எங்கள் அப்பனுக்கு பொண்டாட்டி.
டேய், நான் அந்த உறவு முறையோட கேட்குறேன்.
யாருன்னு கேட்டா எங்கள் அப்பா நம்பிராசன்.
அவங்க பேர் என்னையா? எந்த நாட்டுக்கு? அவன் ராசான்றி எதுக்கு ராசா?
ராஜா அல்ல இல்லை, 7 பீத்த குடிசைக்கு தலைவன். நாங்களா பெருமைப்படுத்தி வச்சிருக்கோம்.
ஓ, நம்பிராஜன்.
ஆமாம், நம்பி தலைவன், நம்பி தலைவன்.
7 வேடுவர் கூட்ட தலைவனாக இருக்கிறாரே. அம்மா பேர் என்ன?
நங்கை மோகனி.
சரி, யார் யார் வந்திருக்கீங்க?
1க்கு 2 பேர் உள்ள இருக்காங்க.
ஓ, சத்தம் கேட்டது கேட்டது கேட்டது.
எப்படி கேட்டுச்சு?
என்ன எப்படி கேட்டுன்னு என்கிட்ட கேட்குற?
இல்லை, சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னீங்களே.
ஏன் உனக்கு கேட்கலையா?
நான் வெளியே இருக்கேன்
எத்தனை நாளா?
3 நாளா.
எப்படி வருது?
ஆமாங்க, பிரியாணி சாப்பிட்ட உடனே அதில் ஆட்டுக்கறி மிக்ஸ் பண்ணோன்னா அது பிரட்டிக்கிட்டு அடிக்குதுங்க.
சரி, உன் பேச்சே சரியில்லை, நான் அதை கேட்கலையா? எத்தனை நாளா காவல் காக்குறீங்க?
அது எள்ளும் தலையும் 70 நாளா.
இது இன்னைக்கு எத்தாவது நாள்?
இது 69வது நாள். அது 69வது.
அது நல்லா செய்வீங்க போல தெரியுது. இன்னும் ஒரு நாள் பாக்கி இருக்கு, விடிகிற பொழுதுக்குள்ள செஞ்சிடணும்.
ஆமாங்க, அடுத்து எடுத்துக்கிட்டு போயிடலாம் முடியும்.
நல்லபடியாக செஞ்சிருவான். சரி, இப்போ பார்க்கணும், அவரை சந்திக்கலாமா? ஆளோர் சொல் சத்தம் கேட்டுச்சுல, பாடினது யாரு?
ஆமா, ஆளெல்லாம்
ஆளோர் சொல் சத்தம் கேட்டதையா?
அது என் தங்கச்சி வள்ளி.
பேர் என்ன? அல்லியா?
வள்ளி வந்திருக்கு.
அப்போ வர சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி ஏன் ஆள் ஒன்று இருக்கு
அதுக்கு முன்னாடி யார் இருக்கா?
எனக்கு போட்டாலு.
உனக்கு போட்டாளா?
ஆமாங்க. அப்பா நீ போட்ட ஒடுங்க பொங்க பொழந்து வச்சப்பா, நாய் எல்லாம் நக்கிட்டு போயிருச்சு. உட்காருப்பா.
சரி இருக்கட்டும்.
என் ஆளு.
ஓ ஆளா?
ஆமா,
ஓ ஆளா?
ஆள்
ஏய், உன்னுடைய ஆள் தானையா?
என் ஆளு, என் ஆளு பிளாட் சொல்ல மாதிரி
எதுக்கு உனக்கு ஆள்? என்ன பிளா சொல்றியா? அதுக்கு வேற சத்தத்தை வேற போட்டு காட்டுற வாயை போட்டுக்கிட்டு.
செம்ம புதர்.
ஆ சரி இருக்கு, நல்லா இருக்கும். உன் ஆள் தானே, வச்சுக்க, நல்லபடியாக அனுபவிச்சுக்க. யார் வேடான்னா ஆனால் சந்திக்கணும்.
எங்க என் ஆளு விடிய காலம் புரிச்சு வந்திருக்கேன், தள்ளிட்டு போயிருவேன்.
ஏன்? செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள்.
ஆமாங்க,
அந்த தொழிலுக்காக உண்டான நேரத்தில் நமக்கு இருக்காங்கல்ல, அது பாராட்டுப்படியா?
இப்படி தாங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து என்னைய எப்படியே ராத்திரி ஊர் அந்த ஒத்த ஓட்டு நான் இதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆமா,
அது மாதிரியே இருக்க வச்சு 5 மணிக்கு பவுடர் அடிச்சு விட்டு நானும் ரெடியா இருக்கேன். கப்புனுக்கு தூக்கிட்டு போயிடறாங்க.
நிலை என்ன என்ன பண்ணுவது? ஏன்னா அதுக்கு தான் இருப்பதை கொண்டு நாம் சிறப்புடன் செயல்படுறோம்டா அப்படின்னா.
என்ன பண்றது?
சரி இருக்கட்டும், இருக்கட்டும். செய்யறது செய்ய தெரிந்தது செய்யணுமா இல்லையா? அதனால காலம் கடந்து கொண்டிருக்கிறது.
சரி சாமி. ஆமா.
அதனால சந்திக்க வேண்டும். சந்திக்க பார்த்தா கொஞ்சம் இன்னும் உங்கள் மக்களை சிந்திக்க வைக்கலாம்.
ஆ ஆ ஆ வர சொல்றேன் சாமி.
சரி வர சொல்லுங்க பார்க்கலாம். தலை பார்க்கலாம்.
அன்பே ஜெயப்பிரியா வா, நம்ம இடத்துக்கு இந்தியன் பேங்க் மேனேஜர் வந்திருக்காரு, வா. லோன் கொடுப்பாரான், லோனு நல்லா நிறைய கொடுப்பாரான். ஆனா மாதம் மாதம் சரியா கட்டலைன்னா
லோன் எடுத்துட்டு வருவான்,
கம்பியை நல்லா பழுக்க இதுல காய வச்சுட்டு
காய வச்சு
சுட்டே விடுவாரான் தொடையில. எல்லா குளமும் போட்டாச்சு, இனிமே என்ன குளம் இருக்கு? டேய், கார்த்திகை மாதம் நடந்துகிட்டு இருக்கு, ஆடி மாதம்.
ஆட்டியில செய்தி சொல்லி
ஆடிகள்ல செய்தி சொல்லி ஆவணிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு கூறு வச்சு ஊரு மிச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு கூறு வச்சு ஊரு மிச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர போல தேரெடுத்து சிங்கதா, ராமர் என்ன தர்மர் என்ன மாமி மனசு தங்கதா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியுள்ள செய்தி சொல்லி ஆவணிக தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரும் மன்னவருதான், அழகு மன்னவரும் மன்னவருதான். பூவு கூட நாறு போலே பூமி கூட நீர் போலே மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்ததான், திருமாறும் சொர்க்கரும் சேர்ந்து தேனி தந்த சொந்தந்தான் மாமாவே நீ வேணும். ஏழு ஏழு ஜென்மந்தான் ஆடுகள செய்தி சொல்லி அவனுக்கு தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான். எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லினே தீழ குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவருதாம். அழகு மன்னவர் மன்னவருதாம். அழகு மன்னவர் மன்னவருதாம். தாளம் சாம்பாடிட்டேன்னா தினமும் இங்க அப்படித்தான் சந்திக்கிறேன்.
இந்த வந்துட்டாருமா ஆளு.
அப்ப எனக்கு எப்படி இருக்கு?
அன்பே,
எதுக்கு கூப்பிட்டீங்க என்ன? எதுக்கு
ஆஹா, நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
ஏங்க சோகமா இருக்கீங்க?
அழைத்து வருகிறேன் சாமி.
ஏன் மாமா நீங்க எப்பேற்பட்ட பீம புலி நீங்க?
சாமி சாமி வந்து விட்டார். அங்கே வாரு, அங்கே வந்துட்டாரு, வந்துட்டார்.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கம்பு கூட
மங்களம் உண்டாகட்டும்.
என்ன பண்ணீங்க? என் மாமே வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
ஏன் நல்லா பேசுவாரு?
ஏதோ செஞ்சு விட்டீங்க அவரு.
வாயில செய்யல.
இல்ல சீ, முகரே பாரு முகரே. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்க விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்க விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம்.
அச்சமடையான மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக போயாச்சா, வேண்டாமா சாமி வேண்டாமா, இவளை போல பொம்பளைங்க வேண்டாமா வேண்டாம்.
என்ன போல பொம்பளைங்க வேண்டாமா வேண்டாம்.
அச்சமடம் நானும் மறந்தாச்சாம் காத்தோடு காத்தாக பாரு.
அவ்வளவுதான். லவக் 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 லவக். சாமிக்கு ஆசையே இல்லை. நீ எண்ணிக்கிட்டு எப்படித்தான் ஏறிக்கிட்டு அடிச்சாலும் அவருக்கு ஆசை வராது.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். எனக்கு அவருக்கும் மூக்கும் ஒரே மாதிரியே இருக்குது.
என்ன சந்தேகம்?
அதுதான்
அப்பனே நான் தானே.
ஆமா,
என்ன சொன்னீர்கள்?
ரெண்டு பேருக்கு ஒரு ஆச்சா பிளாட்டு மரக்கடையில வாங்கி நல்லா மல்லாக்க படுக்க போட்டு கொர கொர கொரன்னு அறுத்து
நல்ல வேலை.
எதங்க
இது முட்டிக்கிட்டு இருக்குல்ல.
ஏய், உலகத்தை கடவுளை படப்புல 7 7 பேர் இருப்பதாக சொல்றாங்கடா. அந்த மாதிரி அதுல இது ஒரு பெண்ணாக இருக்கலாம் அல்லவா?
ஆமாங்க,
பெண்ணோ அற்புதமான பெண்மணி, அழகான ஒரு வரவேற்பு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இப்படித்தான் வாழ்க்கையை சந்தோஷமா இருக்கணும்.
நான் சொன்னேன் பிளாச்சோலை பிளாச்சோலை இதை
ரொம்ப ஆமா. போடா போடா, தரித்திரம் பிடிச்சவன். யார்கிட்ட போய் சொல்லிருக்க பொலா சொல்லிக்கிட்டு?
என்ன சொன்னார் அவரு?
சொல்ல உம்பிட்டு பூரா
நான் உனக்கு விளக்கமா சொல்லுவாங்க. நீ
எதுக்கு புடிச்சு புடிச்சு அமைக்க அமைக்க பாத்துட்டு இருக்க?
அவ்வளோதான். அதுக்கடுத்து நாளைக்கு 2 நாள் நாடகம் இல்லை, அப்புறம் போயிடுவேன். அப்புறம் யார் பிடிக்க போறா?
ஏய், அதுக்காக புடிச்சு புடிச்சு இப்படி புடி குஞ்சாக்க போற.
பிடிச்சது உனக்கு ஏற்கனவே ஏன் குஞ்சு
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா
அவர் குஞ்சுன்னு சொன்னோன்னே போயிட்டாரு சாமி கோச்சு.
அம்மா
தங்கச்சி
அம்மாவும் நீயே அப்பாவும் நீ. அப்பா பாடலுங்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வேற ஆளுங்க. யாரு கல்லடி வாங்குறது?
இனிமையான கானம் பாடி அம்மாவும் நான் தான் அப்பாவும் நான் தான் உனக்கு இருந்தாலும் இயற்கை அழகு எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும் என்ற அருமையான கானமாக இப்படி வாத்தியாரா.
ம்.
அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
அமுதமலை பொழி
அமுதமலை பொழிய முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
அடடாவோ தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும்
அமுதமலை அமுதமலை பொழிய முழு நிலவிலே
அமுதமழை. ஒரு அழகு சீலை உடல் முழுதும் நனைந்ததே. பூ போட்ட புது சேலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்தது அசைந்து.
பூச்சேலை
பூ போட்ட ஒரு தேழை நடத்தி
ஒரு பூஞ்சோலையே நடந்து அசைந்து எந்த உயிரோடு உறவாடும் தென்றலே என்ன தழும்பூவில் இதழ் மோதி சென்றதே.
விழித்தபடி பார்த்ததில்ந்த கனவு, விழித்தபடி பார்த்ததில்ந்த கனவு.
என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு. அமுதமலை
பொழியும் முழு
அமுதமலை பொழியும் முழு நிலவிலே
பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சீலை உடல் முழுதும் நனைந்ததே. மேகலையின் மறுவடிவம் எடுத்து மணிமேகலையை சிறையிடையில் தொடுத்து
மேகமென கருங்கூந்தல் முடித்து இந்த பூமி மகள் நோகாமல் நடந்து
ஒரு மலர் தேரை வனமின்றி வந்ததோ,
ஒரு மலர் தேட வடம் என்று வந்ததோ
எந்த விழியல்ல பெரும் பாக்கியம் செய்ததோ. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே
அமுதமலை ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
அடடாவோ தேவனையும் மயக்கிடும்
எந்த ஐந்தறிவு ஜீவன்களை ரசித்திடும் அமுதமலை பொழிய முழு நிலவிலே அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. என்ன அழகு, எத்தனை அழகு, இப்படியே வரைந்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கிறது. இருந்தாலும் தலைவி பார்த்து
தங்காய்
அம்மா
அடா அந்த ஏழாவது பலகை புண்டுக்கிட்டு நிக்குது, பார்த்தோம்.
என்ன நிக்குது?
புண்டுக்கிட்டு நிக்குது.
உன் தமிழ்ல திரும்பி போட்டு.
சொர்க்கத்தின் வாசப்படி என்ன கனவுகளோ,
சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே. சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, உன்னாலே நான் கொண்ட காயங்களே முன்னும் பின்னும் அறிவே, கண்ணாலே நீ செய்யும் மாயங்களே இன்றும் என்றும் அறிவே.
சொர்க்கத்தின்
மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களமாக்குகிறாய். கண்ணே உன் கண் என்ன வேலினமோ, கைதொட்டால் மெய்தொட்டால் மீண்டிடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகின்றாய், நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகின்றாய்.
சொர்க்கத்தின் வாசப்படி
என்ன கனவுகளே, பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனித்துளியே என்னை சேரும் இளம் கிளியே. உன்னாலே உண்டாகும் ஞாபகங்கள் ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நீரலைகள் என்றும் இரண்டல்லவே. சிற்றென்ன வாசலில் ஓவியமே, சிந்தைக்குள் உரிய காவியமே, எங்கே நீ அங்கேதான் நான் இருப்பேன், எப்போதும் நீயாடு தோள் கொடுப்பேன். மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நான் சொல்லும் பாடல் எல்லாம் நீ தந்த யாசகமே. சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே.
பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனித்துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி.
பலே தங்காய், இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு.
அண்ணே வணக்கண்ணே. உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பயும் தேவைண்ணே.
தங்காய், நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்த நாரதர் மகாமுனி வந்திருக்க.
ஆ
பதட்டப்படாத, பூரா குளிர்ல அசந்து தூங்கி இருக்கிற திடீர்னு இருந்துச்சா மேற்கொண்டு பயத்துல இது பண்ணுவாங்க.
நம்ம இடத்துக்கா? இல்ல, நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு எவ்வளவு பெரிய ஆளு.
பெரிய விஷயம். லாட்ரி சீட்டில், கேரளா லாட்ரி சீட்டில் 1.5 கோடி விழுந்த கதையாத்தேன்.
வரவேற்பு கொடுத்தீங்களா?
நல்லா கொடுத்தோம்டா.
அழைத்து வருங்க. நானும் வரவேற்பு கொடுத்து சாமி கிட்ட ஆசீர்வாதம் கேட்டேன்.
அழைத்து சாமி சாமி.
எங்களை எங்களை எங்களை.